ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம். அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசிக்கொள்ளப் போகிறோம். உலகம் மிகப்பெரிய ஒரு போரினுடைய ஆபத்தை எதிர்கொள்வதாக எல்லோரும் நம்புகிறார்கள். இப்போது உலகளாவிய ரீதியில் பலரும் உற்று நோக்கின்ற ஒரு விடயம் இந்த பாரசீக வளைகுடா. இந்த பாரசீக வளைகுடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி நிலை, போர் மேகம் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழல், இவையெல்லாம் பல்வேறு விதமான அச்சகரமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலையில் அமெரிக்கா ஈரானை தாக்கப் போகிறதா, ஈரான் அமெரிக்காவை தாக்கப் போகிறதா? இந்த கேள்விகள் தான் உலகத்தினுடைய பிரதானமான கேள்விகளாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் வளைகுடாவில் என்ன நடக்கிறது, எப்படி இந்த நிலவரம் மாறப்போகிறது, இஸ்ரேல் என்று சொல்லுகின்ற நாட்டினுடைய இருப்பை அழித்துவிடப் போகிறதா இந்த யுத்தம், அல்லது மூன்றாவது உலக மகா யுத்தத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகள் இப்போது மேற்கொள்ளப்படுகிறதா? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தோல்வி, புதிய அமைப்பினுடைய உருவாக்கம், இப்படி பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய நாளில் மெல்ல பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விடயம், சீனாவினுடைய அணுவாயுத உற்பத்தி தொடர்பான ரகசியங்கள் அமெரிக்காவிற்கு விற்கப்பட்டிருப்பதாகவும், அதனை விற்றது சீனாவினுடைய இரண்டாவது பலம் பொருந்திய ஒரு இராணுவ ஜெனரல் என்கின்ற விடயமும் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே ஒரு கதையை சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது அமெரிக்கா ஜப்பானின் மீது அணுகுண்டுகளை வீசியது. அந்த இரண்டு அணுகுண்டுகளுக்கு அப்பால் மீண்டும் ஒரு மூன்றாவது அணுகுண்டாக ஒரு விடயத்தை செய்தது. அந்த விடயம் என்பது உலக அளவிலே ஜப்பானினுடைய பொருளாதார வளர்ச்சியை மிகப்பெரிய அளவிலே கட்டுப்படுத்தியது என்று சொன்னால் நம்புவீர்களா? 1980ஆம் ஆண்டுகளினுடைய காலப்பகுதியில் உலகினுடைய இரண்டாவது வளர்ந்து வந்திருக்கக்கூடிய தொழில்நுட்ப நாடாக அல்லது பொருளாதார பலமிக்க ஒரு நாடாக ஜப்பான் காணப்பட்டது. ஆகவே இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்ற அடிப்படையில் அமெரிக்கா ஒரு காரியத்தை செய்தது. G5 நாடுகளை அழைத்து ஒரு ஒப்பந்தத்தை செய்தது. அதற்கு பெயர் பிளாசா ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரமாக ஜென்னினுடைய பெறுமதியையும் அதே போல ஜெர்மனியினுடைய நாணயத்தினுடைய பெறுமதியையும் அதிகரிக்க செய்தது. இதனால் ஜப்பானுடைய மின்பொருட்கள், தொழில்நுட்ப உபகரணங்கள் இவற்றினுடைய ஏற்றுமதி மிகப்பெரிய அளவிலே வீழ்ச்சியடைந்தது. அந்த பிரதேசத்திலே நிலத்தினுடைய கொள்வனவு பெறுமதி மிகப்பெரிய அளவிலே அதிகரித்தது. ஆகவே ஜப்பானுடைய பொருளாதாரம் ஏனைய நாடுகளால் பெற்றுக்கொள்ள முடியாத வர்த்தக சந்தையில் விலை உயர்ந்த நாணயமாக இந்த ஜப்பானுடைய ஜென் காணப்பட்டபடியால் அந்த வர்த்தகம் சீரழிந்து போனது. அப்படியான ஒரு நகர்வை இப்போது சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா மேற்கொள்ளப் போகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆகவேதான் இந்த பாரசீக வளைகுடாவில் இருக்கக்கூடிய போர் பதற்றம் ஒரு புறம், இப்போது சீனாவினுடைய அணு ரகசியங்கள் அமெரிக்காவுக்கு விற்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற விடயம் ஒரு புறம் மிகப்பெரிய அளவிலே பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விடயங்கள் தொடர்பாக சற்று நாங்கள் விரிவாக ஆழமாகவும் பார்க்க போகிறோம். குறிப்பாக USS Abraham Lincoln ஈரானினுடைய கடற்பரப்பை அண்மித்து நங்கூரமிட்டிருப்பதாகவும் அங்கு தரித்திருப்பதாகவும், ஆகவே இந்த வளைகுடாவிலே ஒரு போர் பதற்றம் உருவாக போகிறது. அது மாத்திரமல்லாமல் மிக விரைவிலே தாக்குதல்கள் இடம்பெறலாம். இது இரண்டு தரப்புகளில் யார் முந்திக் கொள்ளப் போகிறார்கள் என்ற கேள்விகளோடு நகர தலைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் சற்று விரிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போகிறோம். முதலில் நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த உலகத்தினுடைய மிக பிரதானமான பார்வையை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வளைகுடா பிரச்சனை தொடர்பாக. குறிப்பாக அலைகளை கிழித்து கொண்டு அமெரிக்காவினுடைய பிரம்மாண்டமான USS Abraham Lincoln போர் விமான தாங்கி கப்பல் ஈரானை முற்றுகையிட்டிருக்கிறது. இது வெறும் கப்பல் அல்ல, மிதக்கும் இராணுவ நகரம். இதைத் தொடர்ந்து பல தாக்கியளிக்கும் ரக கப்பல்கள் மற்றும் ஏவுகணை ஏந்திய நீர்மூழ்கி கப்பல்களும் ஈரானை சுற்றி வளைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்காவினுடைய இந்த அதீத படைபலத்தை கண்டு ஈரான் அஞ்சி பின்வாங்கவில்லை. மாறாக உலக வரலாற்றில் எங்கும் காணாத ஒரு துணிச்சலை ஈரான் வெளிப்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஈரானுடைய அதி உயர் தலைவராக இருக்கக்கூடிய ஹமேனி ஒரு பாதுகாப்பான சுரங்கத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உலக வரலாற்றில் வல்லரசு நாடுகளுடைய மொத்த படைபலத்தையும் சுற்றி நிறுத்தி கொத்தாக தொட்டுப்பார் என்று சொல்லி ஆண்மையுடன் அறைகூவல் விடுக்கும் ஈரான் என்கின்ற ஒற்றை நாடு என உலகம் வியந்து கொண்டிருக்கிறது. அதாவது உலக வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, நீ என்னதான் தாக்குதல் செய்தாலும் நான் பார்க்கிறேன், நீங்கள் பகுதியளவில் தாக்குதல் செய்தால் நான் முழு அளவில் அதனை போராக பிரகடனப்படுத்துவேன் என்று சொல்லி மார்தட்டி நிற்கிறது ஈரான் என்பதனை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். எங்கள் மீது ஒரு குண்டு விழுந்தால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு பற்றி எரியும் என்று சொல்லி ஈரான் பதிலடியாக சொல்லியிருக்கிறது. அமெரிக்கா தற்போது போரை தீவிரமாக விரும்புகிறதா என்ற கேள்விக்கு ஆம் மற்றும் இல்லை என்ற இரண்டு பதில்கள் இருக்கிறது. இருதலை கொள்ளி எறும்புகள் போல அமெரிக்கா இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா தன்னுடைய வல்லமைக்கு மிதமாக உலகத்தினுடைய பல இடங்களில் தன்னுடைய பிரச்சனையை தொட்டு தொட்டு வைத்திருக்கிறது. ஆகவே முழு அளவிலான ஒரு யுத்தத்தை இங்கு செய்ய முடியாது. ஆனால் யுத்தம் செய்யாமலும் இருக்க முடியாது. மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக ஈரான் வளர்ந்து வருகிறது. இது தன்னுடைய செல்ல குழந்தையாக தன்னுடைய இதயமாக கருதுகின்ற இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஆகவே இஸ்ரேலினுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த யுத்தம் அவசியமானது. இப்படியான ஒரு நிலைமை காணப்படுகின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியலிலும் இஸ்ரேல் போன்ற நட்பு நாடுகளின் அழுத்தமும் அமெரிக்காவை பின்வாங்க விடாமல் காக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அமெரிக்கா 2026ஆம் ஆண்டு வெளியுறவு கொள்கை ஈரானை இராணுவ ரீதியாக மிரட்டி அவர்களை ஒரு புதிய ஒப்பந்தத்திற்கு பணிய வைப்பது மாத்திரம்தான் நோக்கமாக இருக்கிறது. ஒருவேளை போர் தொடங்கினால் அதன் விளைவுகள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம்.
அமெரிக்கா தனது ஸ்டீல்த் விமானங்கள் மற்றும் துல்லியமான ஏவுகணைகள் மூலம் ஈரானின் இராணுவ தளங்களை சில நாட்களில் சிதைக்க முடியும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஈரான் ஒரு கொரில்லா பாணியிலான ஒரு போரை தொடங்கும் என்று சொல்லியும் ஆயிரக்கணக்கான தற்கொலை படகுகள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் அமெரிக்க கப்பல்கள் தாக்கப்படும் என்று சொல்லியும் இராணுவ ஆய்வாளர்கள் எதிர்வு கூறுகிறார்கள். முக்கியமாக உலகிற்கு கச்சா எண்ணெய் செல்லும் ஹார்முஸ் ஜலசந்தியை ஈரான் மூடினால் உலக பொருளாதாரம் நிலைகுலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால் அமெரிக்கா ஈரானை இராணுவ ரீதியாக சிதைக்காமல் ஆனால் ஒரு முழுமையான வெற்றியை பெறுவது சாத்தியமற்றதாக காணப்படுகிறது. ஒரு வெற்றியாளர் இல்லாத போராக முடிவடையவே இதிலே வாய்ப்புகள் காணப்படுகிறது. வானில் போர் முகங்கள் சூழ்ந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய மிதக்கும் ஸ்டீல் கோட்டைகள், இரும்பு கோட்டைகள் ஒரு புறம், ஈரானினுடைய அசைக்க முடியாத உறுதி மறுபுறம், இஸ்ரேல் என்ற நாடு முழுவதுமாக துடைத்தெறியப்படும் என்ற அபாயம் இன்னும் ஒரு புறம். யார் முதலில் பின்வாங்குவார்கள் அல்லது யார் முதலில் தாக்குவார்கள் என்பதை பொறுத்தே உலகத்தினுடைய எதிர்காலம் அமையும் என்று சொல்லி போரியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு பதற்றமான சூழல் தான் இங்கும் காணப்படுகிறது என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆக நாங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விடயம், இந்த போர் ஆரம்பிக்குமாக இருந்தால் உலகத்தினுடைய பொருளாதாரம் எங்கு செல்ல போகிறது, உலக நாடுகள் எப்படியான பொருளாதார அழிவை சந்திக்கப் போகிறார்கள், எப்படியான பொருளாதார முடக்கங்கள் ஏற்பட போகிறது என்பதுதான் இங்கு நாங்கள் கவலை கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆகவே நான் இப்போது வருகிற விடயம், இதற்கு முன்பு சொன்ன அந்த ஜப்பானில் அமெரிக்கா போட்ட மூன்றாவது அணுகுண்டு இருக்கிறது இல்லையா, அதாவது இந்த பிளாசா ஒப்பந்தத்தின் மூலமாக ஒரு நட்புறவு சக்தியாக இருந்து ஜப்பானினுடைய பொருளாதாரத்தை சிதைத்து அமெரிக்காவினுடைய அந்த வகை பங்கு தொடர்பாக இப்போது அதே மாதிரியான ஒரு நிலையை சீனாவுக்கு எதிராக மேற்கொள்வதற்கு அமெரிக்கா முயற்சிக்குமாக இருந்தால் இது எந்த அளவுக்கு சாத்தியமாக அமையப்போகிறது என்ற கேள்வியும் எழுந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக 1985 ஜப்பானுக்கு செய்த அதே பிளாசா ஒப்பந்தத்தை, அந்த தந்திரத்தை ஜப்பானின் பொருளாதாரத்தை 30 ஆண்டுகள் பின்னோக்கி தள்ளியதை போன்று சீனாவுக்கு எதிராக முயற்சித்தால் அது எப்படியான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அமெரிக்கா இன்று சீனாவினுடைய ஜுவான் கரன்சியினுடைய மதிப்பை வலுக்கட்டாயமாக உயர்த்தச் சொல்லி அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆனால் இன்றைய சீனா 1985 இருந்த ஜப்பான் அல்ல என்பதனை அமெரிக்கா புரிந்தே ஆக வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஜப்பான் செய்த மிகப்பெரிய தவறு அமெரிக்காவினுடைய அழுத்தத்திற்கு அடிபணிந்து தனது அந்த நாணயத்தை மதிப்பை ஒரே அடியாக உயர்த்தியதுதான். சீனா தனது நாணயத்தினுடைய மதிப்பை முழுமையாக சந்தையில் கைகளில் விடவில்லை என்பதனை இங்கு நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் சீனா தனது ஏற்றுமதியை பாதிக்காத வகையில் யுவானினுடைய மதிப்பை மிக நிதானமாக கையாண்டு வருகிறது. ஜப்பானை போல ஒரு பொருளாதார வட்டத்திற்குள் அதனை உருவாக்க சீனா அனுமதிக்கவில்லை என்பதனை சொல்லிக்கொள்ளலாம்.
அமெரிக்க டாலரினுடைய மதிப்பை இறக்கி யுவானை உயர்த்த நினைத்தால் சீனா தனது மிகப்பெரிய ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சீனா சுமார் 800 பில்லியன் டாலருக்கும் அதிகமான அமெரிக்க கடன் பத்திரங்களை வைத்திருக்கிறது. அமெரிக்கா சீனாவுக்கு நெருக்கடி கொடுத்தால் சீனா இவற்றை ஒரே அடியாக சந்தையில் விற்க தொடங்கும். இது அமெரிக்க பொருளாதாரத்தை நிலைகுலைய வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சீனா ரஷ்யா மற்றும் பிற நாடுகளுடன் இணைந்து டொலரை தவிர்த்து வர்த்தகம் செய்ய தொடங்கி இருக்கிறது. இது டொலரின் உலகளாவிய ஆதிக்கத்திற்கு விழுந்த ஒரு மரண அடியாக பார்க்கப்படுகிறது. 1985 ஜப்பான் ஒரு நுகர்வோர் மின்சாதன உற்பத்தியாளராக மட்டுமே இருந்தது. ஆனால் இன்று சீனா அப்படி அல்ல. சீனா உலகின் ஒரு தொழிற்சாலையாக மாறியிருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ள வேண்டும். யுவானின் மதிப்பு உயர்ந்தால் சீனாவின் ஏற்றுமதி செய்யப்படும் ஒவ்வொரு பொருளின் விலையும், அதாவது ஐபோன் தொடக்கம் மருத்துவ பொருட்கள் வரை உலகெங்கும் விண்ணை தொடும். இதுவே அமெரிக்காவை மிக கடுமையான பணவீக்கத்தை உருவாக்கி அமெரிக்க மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஜப்பான் இராணுவ ரீதியாக அமெரிக்காவின் முழுமையான பாதுகாப்பில் இருந்தது. அதனால் அமெரிக்காவை எதிர்க்க முடியவில்லை. ஆனால் சீனா அணு ஆயுத வல்லரசாக காணப்படுகிறது. தனக்கு சொந்தமான தொழில்நுட்பங்களை கொண்டிருக்கிறது. ஆக அமெரிக்கா ஜப்பானுக்கு செய்ததை சீனாவுக்கு செய்ய முனைந்தால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உலக நாடுகள் டொலரை முழுமையாக கைவிடும் என்ற நிலை உருவாகும். இது வெறும் வர்த்தக போராக இல்லாமல் உலகளாவிய பொருளாதார நெருக்கடியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு புதிய நிதி அமைப்பு உலகை வழிப்படுத்த தொடங்கும். சுருக்கமாக சொன்னால், ஜப்பான் அன்று அமெரிக்காவின் நண்பனாக இருந்து வீழ்ந்தது. சீனா இன்று அமெரிக்காவின் சவாலாக நின்று உலக பொருளாதாரத்தின் விதிகளை ஒரு பக்கமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சீனாவை வீழ்த்த ஈரானின் மீதான போர். ஏனெனில் ஈரானின் மலிவான எண்ணெயை நம்பியே சீனாவினுடைய பொருளாதாரம் இருக்கிறது. ஈரானின் எண்ணெய்களை கட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டால் சீனாவை கட்டுப்படுத்துவது சுலபம் என அமெரிக்கா நம்புகிறது. ஆனால் அமெரிக்காவின் கனவு பலிக்குமா? டொலரின் வீழ்ச்சி என்பது தவிர்க்க முடியாததாக மாறுமா? இவைதான் இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. இந்த விடயங்களையும் முன்வைக்கின்ற அதே சம நேரத்தில் எப்படியெல்லாம் சீனாவை பற்றி நாங்கள் பேசுகிற போது, சீனாவினுடைய தந்திரங்களை பற்றி பேசுகிற போது, சீனா எப்படியான நகர்வுகளை வைத்திருக்கிறது என்பதை பேசுகிற போது, ஆனால் சீனாவுக்குள் நடந்த ஒரு துரோக சம்பவம் அல்லது சீனாவை காட்டிக் கொடுத்த ஒரு நகர்வாக சீனாவினுடைய அணுவாயுத ரகசியங்கள் அமெரிக்காவுக்கு விற்கப்பட்டிருப்பதாகவும், அது தொடர்பாக சீனாவினுடைய ஜனாதிபதிக்கு அடுத்த அதிகார நிலையில் இருக்கக்கூடிய ஜெனரல் ஜாங் ஜூசியா பதவி நீக்கம் செய்யப்பட இருப்பதான தகவல்கள். குறிப்பாக சீனாவினுடைய ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமானவர், பாதுகாப்பு வட்டத்தில் மிக அதி உயர் பதவியில் இருக்கக்கூடியவர், இப்படி இராணுவ ரகசியங்களை, அணு ஆயுத ரகசியங்களை விற்றிருக்கிறார் என்பது சீனாவுக்கு விழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அடியாகும். மறுபுறமாக ஜனாதிபதிக்கு ஆலோசகராக, நெருங்கிய நண்பராக, பாதுகாப்பு கட்டமைப்பினுடைய மிக முக்கியமான ஒரு நபராக இருந்தும் அவரை அகற்றுகின்ற சீனாவினுடைய முடிவு என்பது, ஷி ஜின்பிங்கினுடைய ஊழலுக்கு எதிரான நகர்வு என்பது மிக கனகச்சிதமானதாக இருக்கிறதான ஒரு செய்தியும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் சற்று விரிவாக பார்க்க வேண்டும். சீனாவினுடைய அணுவாயுத திட்டத்தினுடைய மிக முக்கிய ரகசியங்கள் அமெரிக்காவுக்கு விற்கப்பட்டிருப்பதாக சீனாவினுடைய மூத்த ஜெனரலும் சீன ஜனாதிபதியினுடைய மிக நெருங்கிய நண்பருமாக இருக்கக்கூடிய ஜாங் ஜூசியா அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார், விசாரணை வளையத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். பில்லியன் கணக்கான டாலர்கள் கைமாறி இருப்பதாகவும் காணப்படுகிறது. குறிப்பாக சீனாவினுடைய அதிகார மையத்தினுடைய இரண்டாவது அதிகாரியாக காணப்படக்கூடியவர் தான் ஜாங் ஜூசியா என்று சொல்லக்கூடியவர். ஜெனரல் ஜாங் தனிப்பட்ட அரசியல் குழுக்களை உருவாக்க முயற்சிக்கிறார் என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதியினுடைய விசுவாசத்துக்கு உட்பட்டிருந்தவர் மிக நீண்ட காலமாக, அதாவது 1979 இடம்பெற்றிருக்கக்கூடிய தாய்வான் போர்க்கால பகுதியில் கூட முன்னணியில் நின்று விசுவாசமாக செயற்பட்டவர் இப்படி ஒரு துரோகியாக மாறினார் என்பது தொடர்பாகவும், இதிலே CIA ரகசிய நகர்வுகள் எப்படி இருந்தது என்பது தொடர்பாகவும் ஆச்சரியங்களை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக அவர் எப்படி மாறினார் என்று சொன்னால், ஆயுத கொள்வனவிலே மிகப்பெரிய லஞ்சங்களை செய்திருக்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் இவரும் இருப்பதாக இப்போது சொல்லுகிறார்கள். குறிப்பாக சைனாவினுடைய நேஷனல் நியூக்ளியர் காப், அதாவது இந்த அணு உலைகள் தொடர்பான கண்காணிப்புகளை மேற்கொள்கின்ற நிறுவனத்தினுடைய முன்னாள் பொது மேலாளர் கூயின் வழங்கியிருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். இது சீனாவினுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய ஓட்டையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. 75 வயதான இந்த ஜாங் ஜூசியா ஒரு துரோகியாக மாறியிருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆயுதம் வாங்கும் ஒப்பந்தங்களை கட்டுப்படுத்தும் அந்த அமைப்பில் இருந்து இவர் ஊழலை பழகினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த அடிப்படையில் இப்போது இராணுவத்தினுடைய பல உயர்மட்ட தளபதிகள் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆக மிகப்பெரிய பாதுகாப்பு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே சீனா இன்னும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு யுத்தங்களை நோக்கி நகர முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அனுபவம் வாய்ந்த இராணுவ அதிகாரிகள் இல்லாத நிலையில் இருந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அனுபவமான இராணுவ அதிகாரியாக யாங் ஜூசியா காணப்படுகிறார். ஆகவே அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதனை சொல்லுகிறார்கள். பலருடைய தொலைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஜி ஜின்பிங்கினுடைய பல முக்கிய தலைவர்களுக்கு இந்த விசாரணைகள் முடக்கிவிடப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சீனாவினுடைய ஒரு கட்சி மூடிய ஆட்சி முறை காணப்படுகின்றபடியால் பல தகவல்கள் வெளியே வர முடியவில்லை. இருந்தாலும் சில தகவல்கள் இப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. மூத்த இராணுவ அதிகாரிகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளில் 50 அதிகாரிகள் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே சீனாவினுடைய பாதுகாப்பு என்பது ஒரு மந்தகதிக்கு சென்றிருக்கிறது. ஆகவே ஈரான் சீனாவை நம்பி இருக்கிறது என்று சொன்னால் நேரடியாக இந்த போரிலும் சீனா களம் இறங்காது, ஆயுதங்களை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த போர் என்பது உலகப் போரை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருக்கிறது. ஆனால் வளைகுடாவில் மிகப்பெரிய போர் பதற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது மாத்திரம் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இந்த தரவுகளோடு நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். தொடர்ந்தும் வளைகுடாவினுடைய பதற்ற நிலவரங்கள் தொடர்பான தரவுகளை பார்த்துக்கொள்ள IBC தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம். அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.